உரிமை போராளி ஸ்டேன் சுவாமி அவர்களின் 3ஆம் ஆண்டு வீர வணக்க நாள் நிகழ்வில் உறுதியேற்கிற இந்த நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கிற தோழர் ஜமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று நிறைவாக உரை நிகழ்த்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர், தமிழ் இனத்தினுடைய தன்மான போராளி, எழுச்சி தமிழர், நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திருமா அவர்களே, மாநிலங்களவை உறுப்பினரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சட்டப்பேரவை நாடாளுமன்ற உறுப்பினருமான சட்டத்துறை செயலாளர் அன்புக்குரிய அண்ணன் NR Ilango அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் பேராசிரியர் ஜவஹருல்லா அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி உள்ளிட்ட கட்சிகளினுடைய தோழர்களே, இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிற மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பினுடைய தேசிய செயலாளர், குரலற்றவர்களினுடைய குரலாய் தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் தொடர்ந்து மனித உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் பேரன்புக்குரிய ஹென்றி திபேன், நன்றி உரையாற்றக்கூடிய தோழர் ஆசிர் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஸ்டேன் சுவாமி அவர்களினுடைய 3ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி, அது ஜூலை 5ஆம் தேதி நினைவு நாளாக இருந்தாலும், இன்றைக்கு இந்த அரங்கத்தில், தியாகராயர் அரங்கத்தில் திராவிட இயக்கத்தினுடைய மூத்த தலைவராக இருந்து உருவாக்கிய தலைவர்களில் ஒருவரான தியாகராயர் மன்றத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த நிகழ்வில் முன்வைத்திருக்கிற கோரிக்கைகள், ஊபா சட்டத்தை ரத்து செய்ய வேண்டும், பீமா கோரேகான் வழக்கினை திரும்ப பெற வேண்டும், மனித உரிமை காப்பாளர்களுக்கான பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் ஆகிய 3 கோரிக்கைகளையும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் வரவேற்பதோடு, இந்த கோரிக்கைகளை மாநிலங்களவை உறுப்பினரும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளருமான திராவிட இயக்கத்தினுடைய போர்வால் எங்கள் லட்சிய தலைவர் வைகோ அவர்களுடைய கவனத்திற்கும், திருச்சி நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராக வெற்றி பெற்று சென்றிருக்கக்கூடிய தோழர் துரை வைகோ அவர்களுடைய கவனத்திற்கும் எடுத்து சென்று இந்த கோரிக்கைகளுக்கு வலு சேர்க்கிற விதத்திலே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் செயல்படும் என்பதை முதற்கண் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். காலத்தின் அருமைப்பாடு கருதி அடுத்து பேச இருக்கிற தலைவர்கள் பேச வேண்டும், நேரம் பாய்க்கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த நிகழ்வில் ஸ்டேன் சுவாமி அவர்கள் பிறந்த மண் இந்த தமிழ்நாடு. அரியலூர் மாவட்டம் வரகனூரிலே பிறந்தவர். அவர் இயேசு சபையிலே சேர்ந்து பெங்களூரிலும் அதற்கு பிறகு ஜார்க்கண்ட் மாநிலத்திலும் பழங்குடி மக்களுக்காக குரலற்றவர்களின் குரலாக அவர்களுக்காக தன் வாழ்நாளையே அர்ப்பணித்தவர். வன உரிமை பாதுகாப்பு சட்டத்தை மத்திய சர்க்கார் நிறைவேற்றிய போதும் காலங்காலமாக எந்த காடுகளிலே வசித்தார்களோ அந்த பழங்குடி மக்களை, எந்த மலை அடிவாரங்களிலே வாழ்ந்தார்களோ அந்த மக்களை விரட்டி அடித்துவிட்டு அந்த காடுகளிலும் மலைகளிலும் கீழே புதைந்து கிடக்கிற கனிம வளங்களை பன்னாட்டு ஏகாதிபத்திய முதலாளிகளுக்கு தாரை வார்ப்பதற்காக சட்ட திருத்தங்களை கொண்டு வந்த நேரத்தில் அதை எதிர்த்து போராடுவதற்கு வெறும் அருள் தந்தையாக அல்ல, அந்த மண்ணில் இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள் கையில் அவர் ஆயுதமேந்தி போராடுங்கள் என்று சொல்லவில்லை. ஆனால் ஜார்க்கண்ட் அரசை நிலைகுலைய செய்யக்கூடிய போராட்டத்தை அந்த எளிய மனிதர்களை ஒன்று திரட்டி நடத்தி காட்டி, இளைஞர்களை திரட்டி பழங்குடி மக்களின் உரிமை போராளியாக வாழ்ந்தவர் ஸ்டேன் சுவாமிகள். இளைஞர்களை கைது செய்வார்கள், மாவோயிஸ்டுகள் என்று முத்திரை குத்துவார்கள், துப்பாக்கி சூட்டுக்கு பலியாளர்களைப் போல மீதி இருப்பவர்களை கணக்கு காட்டுவதற்காக சிறையிலே தள்ளுவார்கள். இது தொடர்ந்து ஜார்க்கண்ட் மாநிலத்திலே நடந்து வந்த கொடுமை. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதற்காக போராடினார். இந்திய அரசியல் சாசனத்தினுடைய 5வது அட்டவணையில் பழங்குடி மக்களுக்காக இருக்கக்கூடிய உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும் என்பதற்காக குரல் கொடுத்தார். பார்த்து கொண்டே இருந்தார்கள் எந்த வழக்கிலே அவரை சிக்க வைக்கலாம் என்று. பீமா கோரேகான் வழக்கு வந்த நேரத்திலே சிந்தனையாளர்களை, சமூக செயல்பாட்டாளர்களை, மனித உரிமை போராளிகளை கைது செய்து கேள்வி முறையின்றி சிறைச்சாலையிலே இன்று வரையிலே அடைத்து வைத்திருக்கிறதே மோடி சர்க்கார். தேசிய புலனாய்வு முகமை, அது மத்திய அரசாங்கத்தினுடைய சட்டப்பூர்வ ரவுடி பட்டாளம் NIA. அவர்கள் நினைத்தால் எங்கே வேண்டுமானாலும் நுழையலாம், எந்த மாநிலத்துக்குள்ளேயும் போகலாம், யாரை வேண்டுமானாலும் கைது செய்தலாம், சிறையிலே செல்லலாம். இப்படி வரம்பற்ற அதிகாரத்தை கொடுத்து NIA சட்டத்தை திருத்தி வைத்துக் கொண்டு, ஊபா சட்டத்தை வைத்துக் கொண்டு எல்கர் பரிஷத் நடத்திய அந்த பீமா கோரேகானில் நடைபெற்ற நிகழ்ச்சி, அதிலே பங்கேற்காதவர்கள் அதிலே கலந்து கொள்ளாதவர்கள், அது சுதா பரத்வாஜாக இருந்தாலும், கவிஞர் வரவரராவாக இருந்தாலும், கௌதம் லவ்லகாக இருந்தாலும், கோன்சால்ஸாக இருந்தாலும், அனைவரையும் கைது செய்து சிறைச்சாலையில் இந்த சட்டங்களின் மூலம் பூட்டி வைத்திருக்கிறது. அதே சட்டத்தை பயன்படுத்தி தான் ஸ்டேன் சுவாமி கைது செய்யப்பட்டார். 2020 அக்டோபர் 8ஆம் தேதி கைது. எதற்காக கைது செய்யப்படுகிறோம் என்று தெரியவில்லை. ஜார்க்கண்ட் மாநிலத்திலே அரசு எதிர்த்து போராடிய பொழுது, பசுமை வேட்டை நடந்த நேரத்திலே கூட மக்களை திரட்டி போராடியவர். ஆனால் பீமா கோரேகன் வழக்கிலே அவர் சேர்க்கப்பட்ட பொழுது அவரிடத்தில் கேட்கும் போது சொன்னார், என்னுடைய இங்கே திருமுருகன் காந்தி சொன்னதைப் போல என்னுடைய கம்ப்யூட்டரிலிருந்து எடுத்தார்களாம், என்ன எடுத்தார்கள் என்று தெரியவில்லை, வழக்கை ஜோடனை செய்திருக்கிறார்கள், இப்படித்தான் செய்தார்கள். 2018 ஜூன் முதல் வாரம் அங்கே அந்த பீமா கோரேகன் வழக்கில் முக்கியமாக 5 வழக்கறிஞர்கள், காட்லிங் உட்பவர்கள், தவாலே உள்ளிட்டவர்கள் கைது செய்யப்பட்ட போது ரோனா வில்சன் என்பவர் கைது செய்யப்பட்டார். அவருடைய வீட்டிலே ஆவணங்கள் பென்டிரைவ் கைப்பற்றப்பட்டதாக காவல்துறை சொன்னது. அதிலேதான் சொன்னார்கள், ராஜீவ்காந்தியை கொலை செய்ததைப் போல மோடியை கொலை செய்வதற்கு திட்டம் தீட்டியிருக்கிறார்கள், மாவோயிஸ்டுகளோடு தொடர்பு இருக்கிறது, அவருக்கு வந்திருக்கின்ற மின்னஞ்சல் கடிதங்களை நாங்கள் ஆய்வு செய்தோம் என்று காவல்துறை அதிகாரி சொன்னார். அதே போலத்தான் மாவோயிஸ்டுகளோடு தொடர்பு படுத்தி அவர்களோடு மின்னஞ்சல் தொடர்பு இருக்கிறது என்று சொல்லி அவர் பிரித்து பார்க்காத படிக்காத மின்னஞ்சல்களை பயன்படுத்தி ஸ்டேன் சுவாமிக்கும் நக்சல்பாரிகளுக்கும் தொடர்பு இருக்கிறது என்று சொல்லி கைது செய்து 2020 அக்டோபர் 8ஆம் தேதி கைது செய்து சிறையிலே பூட்டினார்கள். அந்த நேரத்திலே கொரோனா நேரம். அவர் கேட்டார், நான் செத்து போவதை பற்றி கவலைப்படவில்லை, 83 வயது, ஆனால் எனக்கு ஏற்பட்டிருக்கிற கொரோனா தொற்று சிறையில் இருக்கக்கூடிய திரைவாசிகளுக்கு வந்துவிடக்கூடாது என்று மனிதாபிமானத்தோடு என்னோடு போகட்டும் அந்த கொடிய நோய் என்று சொல்லி பார்த்தார், கேட்கவில்லை. மிகிர் தேசாய் அவருடைய வழக்கறிஞர் மும்பையிலே பத்திரிகையாளர்களை கூட்டி வைத்து விட்டு சொன்னார், அவர் சிறை கெஞ்சுகிறவர் அல்ல, ஆனால் என்னால் மற்றவர்களுக்கு உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது என்பதற்காக சொன்னார், கேட்கவில்லை. பார்க்கின்சன்ஸ் நோய், நடுக்குவாத நோய், ஒரு டம்ளர் தண்ணீரை கூட எடுத்து கொடுக்க முடியாத அளவுக்கு நடுங்கிக் கொண்டிருந்தார். ஸ்ட்ரா கேட்டார், சிப்பர் கேட்டார். அதற்கு NIA சொன்னது நீதிமன்றத்திலே 20 நாள் டைம் கொடுங்கள். எதற்கு? ஒரு கைது செய்யப்பட்டிருக்கிற ஒரு மனித உரிமை செயல்பாட்டாளர், வாழ்நாளையே இந்த மக்களுக்காக, பழங்குடி மக்களுக்காக அர்ப்பணித்தவர், அவர் சிறையிலே ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுக்க முடியவில்லை, ஒரு ஸ்ட்ரா கொடுங்கள் என்று கேட்டதற்கு அவர்களுக்கு ஒரு சிப்பர் கொடுங்கள் என்று கேட்டதற்கு NIA பதில் மனு போட்டது 20 நாட்கள் ஆகும், 20 நாள் கழித்து சொல்கிறோம் என்று எவ்வளவு மனிதாபிமானமற்றவர்கள். கௌதம் நவ்லகா போன்றவர்கள் காஷ்மீர் பிரச்சனைக்காக குரல் கொடுத்திருக்கலாம். வரவராராவ் ஒரு புதுமை கவிஞராக, புரட்சி கவிஞராக இருந்திருக்கலாம். எல்லோரும் இவர்கள் பார்வையில் நகர்ப்புற நக்சல்பாரிகள். இவர்களை எல்லாம் கைது செய்ததற்கு காரணம், இன்னமும் சிறையிலே வைத்திருப்பதற்கு காரணம், இந்தியா முழுவதும் ஒரு செய்திகளை அவர் சொல்கிறார்கள். மோடி அரசு சொல்கிறது, இந்த NIA பயன்படுத்தி எங்களை எதிர்த்து யார் பேசினாலும் சரி இது போன்ற வேலைகளை செய்வோம். இஸ்ரேலிலிருந்து பெறப்பட்ட பெகாசஸ் அந்த ஸ்பைவேரை பயன்படுத்தி, அந்த உளவு செயலியை பயன்படுத்தி இவ்வளவு வேலையும் செய்து கைது செய்து சிறையிலே வைத்திருக்கிறார்களே, இது ஜனநாயக நாடுதானா? ஆட்சி கட்டிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று இந்தியா முழுவதும் இருக்கக்கூடியவர்கள் போராடினோம். ஆனால் முழு